கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் 10 வகையான காலங்கள் சொல்லப்பட்டது. உலகம் உண்டானது முதல் உலகத்தினுடைய அந்த முடிவு பரியந்தம் உள்ளதான 10 வகையான காலங்களாக அதை பிரிக்கலாம். முதலாவது தூதர்களின் காலம், மனிதனுடைய படைப்புக்கு முந்திய காலம். மனிதனை இந்த பூமியிலே படைப்பதற்கு முன்பதாக முதலாவது வானத்தையும், அதாவது பரலோகத்தையும் அதில் உள்ள யாவையும் தூதர்களையும் தேவன் சிருஷ்டித்தார். அதுதான் தூதர்களின் காலம். ரெண்டாவது பாவம் இல்லா காலம். மனுஷனை சிருஷ்டித்தது முதல் சிருஷ்டித்த காலத்தில் பாவம் செய்வதற்கு முன்னான காலம் வரைக்கும் பாவமில்லா காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மனசாட்சியின் காலம், அதாவது ஆதாம் முதல் நோவா வரையிலான, ஆதாம் முதல் நோவா வரையிலான காலங்களுக்கு மனசாட்சியின் காலம் என்று பெயர். நான்காவது மனித ஆளுகையின் காலம், நோவா முதல் ஆபிரகாம் வரை, நோவா முதல் ஆபிரகாம் வரை மனித ஆளுகையின் காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது ஆபிரகாம் முதல் மோசே வரை, ஆபிரகாம் முதல் மோசே வரை வாக்குத்தத்தத்தின் காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் முதல் மோசே வரை வாக்குத்தத்தத்தின் காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆறாவது மோசே முதல் கிறிஸ்து வரை, மோசே முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அவர் பூமிக்கு வருகிற காலம் வரை நியாய பிரமாணத்தின் காலம் என்று சொல்லப்படுகிறது. நியாய பிரமாணத்தின் காலம், அதாவது சீனாய் மலையிலே மோசேக்கு கொடுக்கப்பட்ட 613 கட்டளைகள் கற்பனைகள் எல்லாம் நியாய பிரமாணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாவது கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த நாள் முதல், கிறிஸ்துவுடைய காலம் முதல் அவருடைய ரகசிய வருகை, அவருடைய ரகசிய வருகை காலம் வரைக்கும் கிருபையின் காலம், இந்த ரகசிய வருகையின் காலம் வரைக்கும் கிருபையின் காலம் என்று சொல்லப்படுகிறது. எட்டாவது ரகசிய வருகைக்கு, அதாவது இந்த ரகசிய வருகை முடிந்த பின்பதாக ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலத்திலிருந்து ரகசிய வருகைக்கும் இயேசு கிறிஸ்து பகிரங்கமாய் இந்த பூமியிலே உபத்திரவ காலம் முடிந்து 7 ஆண்டுகள் உபத்திரவ காலமும் மகா உபத்திரவமும் முடிந்து பகிரங்கமாய் இந்த பூமியிலே இயேசு வரக்கூடிய இரண்டாம் வருகை காலம் வரைக்கும் அந்தி கிறிஸ்துவின் காலம். அதை 7 ஆண்டுகள் சொல்லுவாங்க. முதல் 3.5 ஆண்டுகள் உபத்திரவமும், அடுத்த 3.5 ஆண்டுகள் மகா உபத்திரவம் என்று சொல்லுவார்கள். ஒன்பதாவதாக இயேசுவின் பகிரங்க வருகைக்கு பின், அதாவது இயேசு இந்த உலகத்திலே ரகசிய வருகைக்கு பிறகு 7 ஆண்டுகள் உபத்திரவ காலம் முடிந்து அவர் இந்த பூமிக்கு இறங்கி வருவார். வந்து 1000 ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்வார். அதுக்கு பேர் 1000 வருட ஆட்சியின் காலம். 10வதும் கடைசியுமாக இந்த 1000 ஆண்டு முடிவில் நியாய தீர்ப்புக்கு பின் வாழும் வாழ்வுக்கு நித்திய ஜீவனின் காலம் என்று சொல்லி இப்படி 10 வகையாக அந்த காலங்களை பிரிக்கிறார்கள். தூதர்களின் காலம், பாவமில்லா காலம், மனசாட்சியின் காலம், மனித ஆளுகையின் காலம், வாக்குத்தத்தத்தின் காலம், நியாய பிரமாணத்தின் காலம், கிருபையின் காலம், அந்தி கிறிஸ்துவின் காலம், 1000 வருட ஆட்சியின் காலம், நித்திய ஜீவனின் காலம் என்று சொல்லி 10 வகையாக பிரிப்பார்கள். கர்த்தர் தாமே கேட்டு ஆசீர்வதிக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.